أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا لا يسخر قوم من قوم عسى أن يكونوا خيرا منهم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, முஹர்ரம் மாதத்தில் வரக்கூடிய பிறை பத்தாம் நாளை அல்லாஹு தாலா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நினைவு கூறும் விதமாக ஆக்கி வைத்திருக்கின்றான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹு தாலா ஃபிர்அவுனிடமிருந்து விடுதலை கொடுத்து, ஃபிர்அவுனிடமிருந்து பாதுகாத்து, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மிகப்பெரிய அற்புதத்தை நிகழ்த்தி கடலை பிளக்கச் செய்து அவர்களுக்கு அல்லாஹு தாலா செய்த உதவியை ஒவ்வொரு ஆண்டும் இதே முஹர்ரம் பத்தாம் நாளில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நோன்பு வைத்து அல்லாஹிற்கு நன்றி செலுத்தி கொண்டு வந்ததைத்தான் இன்றைய தினத்தில் நாமும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சுன்னாவை வைக்கின்றோம், நோன்பு பிடிக்கின்றோம். இந்த நேரத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்காக அளவுக்கு அதிகமாக நாம் துஆ செய்ய வேண்டும். அல்லாஹ்விடத்தில் எவ்வளவு பெரிய உயர்ந்த இடம் இருக்கின்றதோ அதை அல்லாஹு தாலா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வழங்க வேண்டும். காரணம், குர்ஆனில் ஏராளமான முறை அதிகமான பெயர் கூறப்பட்டு வரலாற்றை திரும்ப திரும்ப கூறப்பட்ட ஒரே இறை தூதருடைய வரலாறு அது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறு தான். இந்த சமூகத்திற்கு அவ்வளவு பாடங்களும் அவ்வளவு படிப்பினைகளும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடமிருந்து இந்த சமூகத்திற்கு மலிந்து கிடக்கின்றது. அவ்வளவு பாடங்களையும் படிப்பினைகளையும் அல்லாஹு தாலா அவர்கள் ஒருவர் ஒரு இறை தூதரிடமிருந்து அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான். உண்மையில் பனி இஸ்ரவேல் மக்களை சமாளிப்பதென்றால் அது சாதாரண விஷயம் அல்ல. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பனி இஸ்ரவேல் மக்களை சமாளித்திருக்கிறார்கள். இன்றைய தினம் நாம் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பொறுமை இஸ்ரவேல் மக்களிடத்தில் எப்படி இருந்தது என்பதற்கான சான்றை நாம் அறிய வேண்டும். யா ஐயுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, லா தகூனு கல்லதீன ஆதவ் மூசா. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இஸ்ரவேல் மக்கள் நோவினை கொடுத்து வந்ததை போன்று, சொல்லால் செயலால் நோவினை கொடுத்து வந்ததை போன்று நீங்கள் ஆகிவிடாதீர்கள். ஃபபர்ரஅஹுல்லாஹு மிம்மா காலு. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அவர்கள் அவதூறு பேசினார்கள், தவறாக பேசினார்கள், சித்தரித்து பேசினார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அவர்கள் குறைத்து மதிப்பிட்டார்கள். இந்த நிலையில் இருந்து அல்லாஹு தாலா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை விடுவிக்க தெளிவுபடுத்த நாடினான். வகான இந்தல்லாஹி வஜீஹா. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் மிக உயர்ந்த நபராகவும் துஆக்கள் அங்கீகரிக்கப்படக்கூடிய ஒப்புக்கொள்ளப்படக்கூடிய இடத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருந்தார்கள் என்று சூரத்துல் அஹ்ஸாபுடைய இந்த வசனம் மிக அழகாக பேசி காட்டுகின்றது. இந்த ஆயத்திற்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்கம் அளிக்கின்றார்கள். ஒரு முறை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இஸ்ரவேல் மக்கள் பொதுவாகவே கேலி கிண்டல் செய்பவர்களாக இருந்தார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வெட்கம் உச்சகட்ட வெட்கமாக இருந்தது. எப்போதும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய உடையை, தங்களுடைய மேனியை முழுவதுமாக மறைப்பவர்களாக இருந்தார்கள். ரெண்டு முன்னங்கை முகம் தெரியும், அவ்வளவுதான். மற்றபடி முழுமையாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மறைப்பவர்களாக இருந்தார்கள். இதை பார்த்த இஸ்ரவேலர்கள், அவருக்கு ஏதோ ஒரு நோய் இருக்கு, அவருக்கு தொழுநோய் இருக்குது, அவருக்கு விரைவீக்கம் இருக்கிறது, அதனால் தான் அவர் மறைத்துக் கொள்கிறார், அவருடைய குறையை அவர் மறைப்பதற்காக இப்படி ஆடை அணிகிறார் என்று இந்த மட சாம்பிராணிகள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய உச்சகட்ட வெட்கத்தை கூட புரிந்து கொள்ளாத இவர்கள் இப்படியெல்லாம் பேசினார்கள். ஆனால் அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எந்த குறையும் இல்லை, எந்த நோயும் இல்லை என்பதை வெளிப்படுத்த விரும்பினான். அல்லாஹ் இதை நாடினான். இஸ்ரவேலர் மக்களுக்கு மத்தியில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எக்குறையும் அற்றவர்கள் என்பதை வெளிப்படுத்த விரும்பினான். இதற்கு நடந்த ஒரு சம்பவத்தை தான் குர்ஆன் இங்கு பேசி காட்டுகின்றது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு முறை தங்களுடைய ஆடைகளை கழற்றி வைத்துவிட்டு குளிக்க சென்றிருந்தார்கள். குளித்துவிட்டு கரைக்கு வந்து ஆடையை எடுக்கும் போது கழற்றி வைத்த கல் அந்த ஆடையோடு நகர்ந்து செல்ல ஆரம்பித்தது. இப்படியே அந்த கல் நகர்ந்து செல்ல செல்ல மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அந்த கல்லுக்கு பின்னால் கல் நில், கல் நில், என்னுடைய ஆடை என்று பின்னாலேயே ஓட ஆரம்பித்தார்கள். பின்பு அந்த கல் ஊருடைய மக்கள் அதிகமாக இருக்கும், இஸ்ரவேலர்களுடைய முக்கிய பிரமுகர்கள் இருக்கும் இடம் வரைக்கும் சென்று அந்த கல் நின்றது. இந்த நேரத்தில் அந்த ஆடையை எடுத்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அணிவதற்குள்ளாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த அழகான உடலமைப்பை ஒட்டுமொத்த இஸ்ரவேலர்களும் பார்த்தார்கள். உண்மையில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு அழகான இளம் தோற்றமுடையவர்களாக இருந்தார்கள். அவர்களுக்கு எந்த விதமான தொழுநோயும் இல்லை. உண்மையில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு பாடி பில்டர், ஜிம் பாடி. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் மிகப்பெரிய ஆற்றலும் இருந்தது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அழகான கோதுமை நிறமுடைய பழுப்பு நிறம் கொண்டவர்களாக இருந்தார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தலைமுடி சுருள் முடியாக, மிக நீண்ட முடியாக வைத்திருந்தார்கள். இந்த அழகை ஒட்டுமொத்தமாக அன்று பார்த்து பனீ இஸ்ரவேல் மக்களிலேயே அந்த இடத்திலேயே அல்லாஹினுடைய படைப்புகளில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்தான் மிகவும் அழகானவர்கள் என்பதை அவர்கள் பார்த்து வெக்கி தலை குனிந்த தருணம் அந்த தருணம்.
இப்படி அல்லாஹ் வெளிப்படுத்த நாடினான். பின்பு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய ஆடைகளை எடுத்து போட்டதற்கு பின்னால் கோபப்பட்டு தங்களுடைய கையில் வைத்திருந்த அசாவை வைத்து, கைத்தடியை வைத்து அந்த கல்லை ஓங்கி அடித்தார்கள். அந்த கல் மூணு அல்லது நான்கு அல்லது ஐந்து துண்டுகளாக பிரிந்து சென்றது என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஹதீஸ் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். சஹீஹுல் புகாரியில் மூவாயிரத்தி நானூத்தி நான்காவது இலக்கத்திலும், சஹீஹ் முஸ்லிமில் ஐநூத்தி அறுபத்தி ஆறாவது இலக்கத்திலும், ஜாமிஉ திர்மிதியில் மூவாயிரத்தி நூத்தி நாற்பத்தி ஐந்தாவது இலக்கத்திலும் இந்த ஹதீஸை நீங்கள் காணலாம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, இதே போன்று இன்னொரு நேரத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வைத்து நினைவு கூறுகின்றார்கள். ஹுனைன் போர் முடிந்தது. ஹுனைன் போர் நடந்து முடிந்ததற்கு பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்சாரி தோழர்களுக்கும் முஹாஜிரீன்கள் தோழர்களுக்கும் கனிமத் பொருட்களை பங்கு வைத்தார்கள். இந்த பங்கீடு முஹாஜிரீன்களுக்கு சற்று அதிகமாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வைத்தார்கள். அதற்கு பல காரணங்கள் இருந்தது. ஆனால் இதை அன்சாரி தோழர்களில் சிறுவர்கள் ஒரு மாதிரியாக பேசினார்கள். உண்மையில் இந்த பங்கீடு முறைகேடாகும் என்று பேசிவிட்டார்கள். இதை அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்டும் விட்டார்கள். பின்பு அந்த அன்சாரி தோழரிடத்தில் சொன்னார்கள், அல்லாஹ்வின் எதிரியே, அல்லாஹ்வின் தூதரின் எதிரியே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பங்கீட்டையா முறைகேடு என்று கூறுகிறாய்? அல்லாஹ்வின் மீது சத்தியமாக நான் அல்லாஹ்விடத்தில் இதை, அல்லாஹ்வின் தூதரிடத்தில் இதை பற்றி சென்று சொல்லுவேன் என்று நான் சொல்லிவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சென்று நான் சொன்னேன், அல்லாஹ்வின் தூதரே, நேற்றைய தினம் நீங்கள் வைத்த பங்கீட்டை அன்சாரி தோழரில் இன்னார் இன்னார் முறைகேடான பங்கீடு என்று பேசினார்கள் என்று சொன்னதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முகம் கோபத்தால் சிவந்தது. கொஞ்சம் நேரம் மௌனமானார்கள், கடுமையாக கோபமுற்றார்கள். பின்பு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு துஆ செய்தார்கள். அல்லாஹு தாலா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பொருந்திக் கொள்ளட்டும், அவனுடைய கருணையினுடைய மிகுதத்தை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மீது பொழியட்டும். ஏனென்றால் இஸ்ரவேலர்கள் இஸ்ரவேலர்கள் இதைவிட கடுமையான வார்த்தைகளை கொண்டு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பேசினார்கள். ஆனால் அவர்கள் அல்லாஹுக்காக பொறுமை காத்தார்கள், பொறுத்திருந்தார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி நினைவு கூறிய இந்த ஹதீஸ் முஸ்னத் அஹ்மதிலும் சஹீஹ் முஸ்லிமில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாவது இலக்கத்திலும் சஹீஹுல் புகாரியில் மூவாயிரத்தி நூத்தி ஐம்பது, நாலாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஆறு, ஆறாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது, ஆறாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஆறாவது இத்தனை இலக்கங்களிலும் இந்த ஹதீஸ்களை நீங்கள் காணலாம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த ஒட்டுமொத்த செய்திகளையும் நாம் காணக்கூடிய நேரத்தில் நமக்கு புரிய வரக்கூடிய ஒரு விஷயம், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹு தாலா பல இடங்களில் பேசுகின்றான். அவர்களுடைய துடிப்பை பற்றி பேசுகின்றான், அவர்களுடைய முன்கோபத்தை பற்றி அல்லாஹு தாலா பேசுகின்றான், அவர்களுடைய வீரத்தை, அவர்களுடைய அழகை பற்றி அல்லாஹ் பேசியிருக்கின்றான். ஆனால் உண்மையில் அவைகள் எல்லாமுமே வேறு விதமான சாப்டர்கள் கொண்டது என்பதை இந்த இடம் நமக்கு மிக தெளிவாக காட்டியிருக்கின்றது. உண்மையில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் பனி இஸ்ராயில் மக்கள் அவர்களை குறித்து கொடுத்திருக்கக்கூடிய நோவினைகளை எந்த இடத்திலும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கோபம் கொண்டதே இல்லை. இந்த இடம் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நமக்கு மிகுந்த ஒரு செய்தியை கற்றுத்தருகின்றார்கள். நம்மை பற்றி யார் எதை பேசினாலும் முடிந்த அளவிற்கு பொறுமையை கையாளுவது, பொறுமையை கடைபிடிப்பது. பேசுபவர்கள் பேசட்டும், நம்மை பற்றி தவறுகளா தவறுதலாக பேசுபவர்கள் பேசட்டும், நாம் பொறுமையில் இருக்கும் வரைக்கும் அல்லாஹ் நமக்கான நன்மையை நம் சார்பாக வானவர்களை வைத்து அவர்களுக்கு பதிலடி கொடுப்பதை அல்லாஹ் அதை செய்து கொண்டிருக்கின்றான். நம்முடைய நிலை நம்முடைய நிலையில் அல்லாஹுக்காக பொறுமை காப்பதாகவே இருக்கட்டும் என்ற இந்த செய்தியை இன்றைய தினத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய இடத்தில் இருக்கின்றோம். குர்ஆன் முழுக்க மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய துஆவை அல்லாஹு தாலா அங்கீகரித்திருக்கின்றான். அவனை காண வேண்டும் என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட ஒரு விஷயத்தை தவிர மற்ற எல்லா துஆவையும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடையதை அல்லாஹு தாலா அங்கீகரித்திருக்கின்றான். அந்த இடத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹுக்கு மிக நெருக்கமாக இருந்தார்கள். இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சுன்னாவாகிய இந்த நோன்பை கடைபிடிக்கக்கூடிய இன்றைய தினம் ஒரு துஆவை இன்ஷா அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்ததை நான் கற்றுத்தருகின்றேன். எகிப்திலிருந்து மதியனிற்கு சென்றதற்கு பின்னால் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் வேலை இல்லை, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தங்குவதற்கான இடம் இல்லை, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அடுத்த வேளை உணவில்லை, மாற்றுவதற்கான அடுத்த உடுப்பு இல்லை. இப்படி இருந்து ஒரு மரத்தடியில் அமர்ந்து கொண்டு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அன்றைய தினம் கேட்ட துஆ காலையில், ரப்பி இன்னி, என் ரப்பே நிச்சயமாக நான், லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர், என் பக்கம் நீ கொடுக்கக்கூடிய எந்த நலவாக இருந்தாலும் அதன் பால் நான் தேவை உடையவனாக இருக்கிறேன் என்று சொன்ன இந்த ஒரே ஒரு வார்த்தை அன்று மதியத்திற்குள்ளாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வேலை கிடைத்தது, வீடு கிடைத்தது, உணவு கிடைத்தது, உடை கிடைத்தது, வாழ்க்கை துணையும் அல்லாஹு தாலா கொடுத்து விட்டான். ஒரே ஒரு நாளில் இந்த ஒரு துஆ அல்லாஹு தாலா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்நாளையே மாற்றி அமைத்து வைத்து விட்டான். இந்த துஆவை நாம் நினைவில் வைக்க வேண்டும். ஒவ்வொரு தருணமும் அல்லாஹ்விடத்தில் இதை கேட்க வேண்டும். யா ரப், ரப்பே, நிச்சயமாக நான் எந்த நலவை நீ எனக்கு தர இருக்கின்றாயோ அதன் பால் நான் தேவையுடையவனாக இருக்கின்றேன். ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர் என்ற இந்த துஆ மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மிக அழகான துஆ. இதை அல்லாஹு தாலா குர்ஆனில் பதிவு செய்திருக்கின்றான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, முஹர்ரம் மாதத்தினுடைய எந்தெந்த சிறப்புகளை எல்லாம் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்களோ அந்த சிறப்பை அடையக்கூடிய நற்பாக்கியம் உள்ள ஜமாத்தில் அல்லாஹ் நம்மை சேர்ப்பானாக. முஹர்ரம் மாதத்தினுடைய இந்த இரண்டு நோன்புகளையும் அல்லாஹு தாலா நம்மிடமிருந்து பூரணமாக ஏற்றுக்கொள்வானாக. இந்த நோன்பு எந்த விதமான பாவங்களும் கலக்காமல் கடந்த ஒரு ஆண்டினுடைய முழுமையான பாவங்களை மன்னிப்பை பெற்றுத்தரக்கூடிய நோன்பாக அல்லாஹ்விடத்தில் ஆகக்கூடிய நோன்பாக அல்லாஹு தாலா நமக்கு இந்த நோன்பை ஏற்றுக்கொள்வானாக. குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்கியருள் புரிவானாக. சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.